அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, செறிவூட்டப்பட்ட சாணி உரம் தயாரிக்க போகிறோம். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பாக்டீரியாஸ் எல்லாமே இருக்குது. ஒரு 10 விதமான பாக்டீரியாஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேமு, இது வந்து எங்களுக்கு அக்ரியில் கொடுத்தாங்க. அதனால் சரி இதுவும் போட்டலான்ட்டு ட்ரைகோடர்மா வெரிடி இல்லை சூடோமோனாஸ் எது வேணாலும் போடலாம். நாங்கள் எங்ககிட்ட வெரிடி இருக்குது, அதனால் விரிடி போடுறோம். இது வந்து நுண்ணூட்டம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியா, மீன் அமிலம் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அந்த சாணி பாசி கரைசல் சைனோ பாக்டீரியான்ட்டு. இப்போ இதெல்லாம் இதில் ஊற்றி ஒரு வாரம் மக்க வச்சு அதை எடுத்து செடிகளுக்கு வைக்க போகிறோம். நல்லா இந்த ஓலை போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா தொளிச்சு கலக்கிக்கன்னு, சரியா? நல்லா வெயிலே படாமல் மூடி வைக்கணும். இன்னும் எத்தனை சட்டி போடலாம்? ஆ ஏண்டா நல்லா சுற்றி போடுங்கண்ணே. அஜி நீ ஒரே இடத்துல ஓடுற, அதான் கலக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த பக்கம் போட்டுறது, இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே போட்டு அந்த பின்னாடி
நீ அதெல்லாம் அப்படியே தொளிச்சு சுற்றி ஊற்றுங்க. நோய் சைனோ பாக்டீரியாவா வயிறு இது பாக்டீரியாவா? ஏய் அவன் மேலே தெரிக்குதே. ஒரு கலக்கிட்டு ஊற்றிக்கிறியா கண்ணு? என்ன பண்ணுற? இல்லை ஊற்றி கலக்கிறியா?
கலக்கல போட்டு வச்சுருக்கியா? எங்கே
லைட்டாக மண்ணை இந்த குப்பை கலரி விட்டு அப்புறம் ஊற்றுங்களேண்ணா.
கலக்கல கூத்து
நீ ஊத்தாச்சு, அண்ணன் கலக்கட்டும். அப்படியே லேசாக ஊற்றிட்டே இரு.
என்னோட வெளியே வந்து
நீ லேசாக ஊற்றிட்டே இருந்தீங்கன்னா அவங்க கலக்கிறதுக்கு சரியாக இருக்குது. அப்படியே வாழை அந்த சாரி தென்னை ஓலை போட்டு நல்லா மூடி வச்சிடல, வெயில் படக்கூடாது. அப்புறம் பாக்டீரியாஸ் எல்லாம் செத்து போயிடும். சைனோ பாக்டீரியா ஊற்றுறங்காட்டி வெயில் பட்டாலும் பிரச்சனை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நல்லா கலரி மூடி வச்சிடலாம். தள்ளுகண்ணு. நீ அப்படியே ஓலை போட்டு மூடி வச்சிடலாம். கிண்ணன் நல்லா சுத்தமாக ரவுண்டாக குப்பை செதறாமல் நீட் பண்ணிங்கன்னு மூடி வச்சிடலாம். சுத்தமாக வெயிலே படாத அளவுக்கு மூடணும்.
ஆ, very good. அடே, செல்ல தட்டி விட்றாதீங்க. போதும் மேடு. நான் ஜம்முன்னு கேப் இல்லாமல் ஆயிடுச்சு பாரு. வெயில் படாதுல்ல.
அமுக்கா கால் எடு. போலாம்.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.